தர்மம் கொடுத்து கொடுத்து ஓஞ்சி போன ஒரு பெண்மணி அன்னைக்கு ஒரு முடிவெடுக்காங்க. இனிமேல் நம்ம தர்மமே செய்யக்கூடாதுன்னு நினச்ச உடனே கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் வந்து கேட்கான், அம்மா கொஞ்சம் ஊசி நூலும் தாங்கன்னு. அப்போ அவங்க அந்த பெண்மணி பார்த்த உடனே முன்ன கொஞ்சம் கிழிஞ்சு தான் இருக்குது, சரி அதை தைக்க தானே கேட்கான் அப்படின்னு நினச்சிட்டு ஊசி நூலையும் கொடுத்து விட்டாச்சு. அவன் நேராக ஒரு மரத்தடி இணல்ல போய் தச்சு பார்க்கான். அது தைக்க தைக்க கிழிஞ்சிட்டே போகுது, பொருத்தம் இல்லை. சரி இனி திரும்பி போய் அங்கே ஏதாவது ஹெல்ப்பு கேட்போன்னு சொல்லிட்டு பழையபடி மீண்டும் அந்த பெண் வீட்டுக்கே வந்து பெண்ணிட்ட கேட்காரு, தந்ததே தந்தீங்கம்மா, ஒரு துண்டு துணி தந்தீங்கன்னா அதை போட்டு ஒட்டு தைச்சா சரியாயிரும்னு நினைக்கேன்னு சொன்ன உடனே சரின்னு நினச்சிட்டு இவ என்ன செய்தா, ஒரு துண்டை எடுத்து கொடுத்தாச்சு. அவர் அதே இடத்துல போய் இந்த பிச்சைக்காரன் என்ன செய்தான், ஒட்டு துண்டை வ துண் துண்டை வச்சு தைக்கும்போது அது செட் ஆகலை. பழையபடி பார்க்கான், அந்த வீடு தான் திறந்து கிடக்கு அந்த வாசல் அந்த தெருவில். சரி போய் கேட்போமேன்னு சொல்லி பழையபடி வந்து அந்த பெண்மணியிடம் கேட்கான், நீங்கள் தந்த ஒட்டு துணி செட் ஆகலம்மா, இருக்கையில் ஒரு ட்ரெஸ்ஸு தந்தீங்கன்னா நான் போட்டு சரியாயிரும்னு நினைக்கிறேன். அவளும் என்ன செய்ய, வீட்டில் இருந்தையில ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கி அந்த பையன்கிட்ட கொடுத்தாச்சு. அவன் போய் அந்த த மரத்திணையிலேருந்து போட்டு பார்க்கான். அது கொஞ்சம் கொல கொல கலகலன்னு இருந்த உடனே திரும்பி வீட்டுக்கு வந்து கேட்கான், அம்மா நீங்கள் தந்த ட்ரெஸ்ஸு என்ன நல்லா பிடிச்சிருக்கு, ஆனால் ச வயிறு நிறைஞ்சா சரியாயிரும்னு நினைக்கேன், கொஞ்சம் சாப்பாடு தந்துட்டீங்கன்னாக்கி சாப்பிட்டு ஆக்கி அந்த ட்ரெஸ்ஸு சரியாக இருக்குன்னு நான் நினைக்க பார்த்துட்டேங்கம்மா அப்படின்னு. அவளுக்கு சிரிப்பு பொறுக்க முடியலை. அவள் என்ன செய்தா, வயிறு நிறைய சாப்பாடும் கொடுத்து ஒரு ட்ரெஸ்ஸும் அழகான ட்ரெஸ்ஸையும் தூக்கி கொடுக்கா. அவன் வாங்கிட்டு சந்தோஷமாக போகிறான். இவளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு எண்ணம், நம்ம தர்மமே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி முடிவெடுத்தோம், பரவாயில்லையே சாமர்த்தியமாக பேச தெரிஞ்சு ஒவ்வொரு கதையாக சொல்லி நம்மள்கிட்ட நம்ம மனசையும் மாற்றி அவனுக்கு கதையும் அழகாக முடிச்சுட்டு போகிறானுங்கிற ஆச்சரியத்தில் அப்படி நின்றுருக்கான்.